வந்தே மாதரம். இது சுப்பிரமணிய சாமியோடைய ட்வீட்டு. டிசம்பர் மாதம் 2023இல் போட்டார் அவர். இது வந்து நம்ம மோடி, பாரத பிரதமர் மோடி, இந்த அம்மா இத்தாலியன் பிரதமர். அந்த அம்மா டைவர்ஸ் ஆனவங்க போல இருக்குது. நம்ம மோடிக்கும் பொண்டாட்டி கிடையாது. அதனால் அவர் என்ன போடுறாரு, இது கிண்டலா, இது கிண்டலானாலும் அவர் டைரெக்டாக ஓப்பனாக சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா அவரும் ஜெயின் கமிஷன்லாம் சிக்கிக்கிட்டு முழி முழி முடிஞ்சார். என்ன சொல்கிறாருன்னா, another Italian addition, we already have one who dispatched her husband, we already have one who dispatched her husband. அப்படின்னா என்ன அர்த்தம்? Of course the latest is just divorce, but is PM, our PM has ditched his wife, so made for each other அப்படின்னு கிண்டலாக போடுறாராம். ஆனால் என்றைக்கு போட்டிருக்காருன்னா டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி 2023. 4,76,000 பேர், எவ்வளோ பேர் பார்த்துட்டா, எக்கச்சக்கம் பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் ஒரு பயலும் இது வரைக்கும் டிஸ்பேட்ச் பண்ணிங்களா மேடம் அப்படி சோனியா பார்த்து யாரும் கேட்கல. அதே மாதிரி ராகுல் வேறு அப்படியே மீசையை முறுக்கி முறுக்கி டாய் டாய் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரை பார்த்து யாரும் ஏங்கப்பா அது மாதிரி சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு, தமாஷாக கூட கேட்க மாட்டேங்கிறான். இது வந்து ராஜீவ் காந்தி சமாச்சாரம். நான் எல்லாம் நண்பர்கள்லாம் தெரியும்ல, நான் இப்போ பாரு புலம்பிக்கிட்டே இருப்பேன்னு. இது வந்து நவம்பர் மாதம் 14ஆம் தேதி பேப்பர், தினத்தந்தி. நாங்கள் வந்து நவம்பர் மாதம் 13ஆம் தேதி விடிய காலை 4:10க்கு குண்டு சாந்தனுங்கிறவரை நான் தான் சுட்டு கொன்னேன். நான் 3 பேர் சுட்டோம், அது என் குண்டு தான் அவர் நெஞ்சில் பாய்ஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லி அன்றைக்கி சாயங்காலம் பேப்பரெல்லாம் வந்தது, சுட்டு கொல்லப்பட்டாருன்னு. ஆனால் எங்கள் கார்த்திகேயன் மாவீரர் கார்த்திகேயன் என்ன பண்ணிட்டாரு, ராத்திரி ராத்திரியாக மெட்ராஸுக்கு வந்து அது தற்கொலைன்னு மாற்றிட்டார். கொலையை தற்கொலைன்னு மாற்றிட்டார். ஏன்னா இவர் ரொம்ப பிரபாகரன் ரொம்ப வேண்டிய ஆள் இருந்தார், ஏதாவது பிரச்சனை வச்சப்போ மல்லிகையில் குண்டு வச்சுட்டு போகிறாங்க அப்படிங்கிற பயத்தில் தற்கொலைன்னு மாற்றிட்டார். எல்லா இடத்துலையும் அப்படி தான் மாற்றிட்டார். ஆனால் கேரளாவில் ஒரு நண்பர் இருக்கார் எனக்கு, அவர் ராஜீவ்காந்தி பிஎஸ்எஃப்ல வேலை பார்த்தவர். அவர் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பார். அவர் எனக்கு இந்த படத்தை எடுத்து அனுப்புகிறாரு, Indian Express, key accused killed in encounter அப்படின்னு சொல்லி. இது வந்து நவம்பர் மாதம் 14ஆம் தேதி பேப்பர், அங்கே கொச்சினில் வந்த இஷ்யூ. இதுலேருந்து நல்லா தெரிஞ்சுக்கலாம் நண்பர்கள், அந்த வழக்கு என்ன கேவலமாக விசாரிச்சிருப்பார் கார்த்திகேயன் சொல்லி சுட்டு கொல்றான் ஒரு ஆளை. அது அந்த வந்து கொச்சின் பேப்பரில் கி கே அக்யூஸ்ட் கில்டு என்கவுண்டர். ஆமாம், சுட்டு கொன்னு பெருமையாக சொல்லிக்க வேண்டியதானே, ஏன் பயப்படுறாரு? ராத்திரி ராத்திரியாக வந்து எல்லா பேப்பர்லையும் மாற்றி விட்டார், தற்கொலை தற்கொலைன்னு. கடவுள், இதுதான் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு விசாரணை. அது டெஸ்பாச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி சொன்னப்புறமும் டெஸ்பாச், அவர் Italian lady dispatch her husband அப்படின்னு சொன்னாலும் அதை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. அவன் எங்கே போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல. எப்போ தான் இந்த நாட்டுக்கு விடிவு காலம் வரும்போது தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தேதிக்கு நான் ஒரு தியாகி மகன். நானும் போலீஸில் வேலையை இப்போ 13 வருஷம் வேலையை தியாகம் பண்ணலாம். நானும் ஒரு குட்டி தியாகி தான். ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது எனக்கு. இந்த நரேந்திர மோடி போலந்து போகிறேன் அங்கே போகிறேன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இதை பார்த்தா ஒரு சோனியா அந்த ஆட்டம் போடுறான், அவள் பையன் அந்த ஆட்டம் போடுறான், அவள் பொண்ணு அதுக்கு மேலே அப்படியே அப்போ அந்த ஆட்டம் போட்டுட்ருக்காங்க. என்றைக்கு தான் நாட்டுக்கு விடிவு காலம் வருது? பெருந்தலைவர் காமராஜ் செய்த மிகப்பெரிய தவறு இந்திரா காந்தியை கொண்டு வந்தது. எங்கள் அப்பா தலைப்பாடு அடிச்சுக்கிட்டார், வேண்டாம் வேண்டாம் அவ்வளோ பிரதமர் ஆக்காத அப்படின்னு சொல்லி தலைப்பாடு அடிச்சுக்கிட்டாரு. அவர் கேட்கல.
அதன் விளைவு தான் இன்றைக்கி நாடு இவ்வளவு கேவலப்பட்டுக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் முயற்சி பண்ணுவோம், நாட்டை இத்தாலிக்காரின் பிடியிலிருந்து மீட்போம். ஜெய்ஹிந்த்.